எனக்கு கோயில் வந்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இது கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னும் போய் பார்க்க இப்பதான் போனோம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். அவ்வளோ அர்ஜென்ட்ல போயிட்டு இருக்கோம். ஃபுல்லா டைம் இருக்கு, சுத்தி பார்த்துட்டு போலான்னு.
கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு பழமையானது அது. 450 வருஷத்துக்கு அந்த கோயில். அம்பாளுடைய பவர் வந்து போனவங்களுக்கு வெற்றி நிம்மதியாக தான் இருக்கும். இது பிரத்யங்கிரா ஹோமம் வந்து 12 நாள் 15 நாள் நடக்கும். அதே மாதிரி நவராத்திரி பூஜை 10 நாள் நடக்கும்.
அம்மன் வந்து சக்தி வாய்ந்தவங்க. நம்ம வரும்போது மனம் வந்து அமைதி அடையுது, ஞானம் கிடைக்குது. எதை பத்தியும் பியாண்ட் ஸ்கோப் போக வேண்டிய அவசியம் இல்லை. எது தன்னை உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. தேவையற்றது எது, தேவையானது எது உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அம்மாவை பார்க்கும்போது ஒரு அமைதி கிடைக்குது. கலியுகத்துல அம்மனை பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனா தெரியுது. இங்க வரவங்க எல்லாமே சமம், எல்லாருமே கீழே தான் உட்காரணும். விஐபி அந்த இதெல்லாம் கிடையாது. அம்மா முன்னாடி எல்லாம் சமம். வேற அம்மாவை பார்க்கும்போது சாந்தி கிடைக்குது, ஆத்ம திருப்தி கிடைக்குது. எது தேவையற்றது, உறவுகள் இருந்தாலும் இருந்துட்டு இல்லாத மாதிரி வாழக்கூடிய சக்தி கிடைக்குது. தேவையான பணம், வசதிகள் அந்த போன்ற வாய்ப்புகள்லாம் கிடைக்கணும்னு அந்த மனப்பான்மை இல்லை. அம்மாவை தரிசிச்சா போதும்னு ஒரு மனப்பான்மையோட இங்க வர வேண்டிய ஒரு தன்மை கிடைக்குது.
இது வந்து காளிகாம்பாள் கமரேஸ்வரர். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு. அவரு நம்ம சிவாஜி எல்லாம் வந்து இங்க வந்து சாமி கும்பிட்டதா நிறைய ஐதீகமா இருக்கு. ஸோ சென்னை முழுக்க இருந்து எல்லாம் வெளியூர்ல இருந்து நிறைய பேர் இங்க வர்றது வந்து நல்லா சாமி கும்பிட்டு போறதுக்கு நல்ல ஒரு நல்ல பிரசித்தி பெற்ற நல்ல கோயிலா ஒரு விளங்குது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சென்னை காளிகாம்பாள் கோயில் ரொம்ப ஃபேமஸான டெம்பிள்ல தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து தவறாம வருவேன். கிட்டத்தட்ட 3 வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன். நான் எது வேணாலும் அது வந்து நடந்திருக்கு. மெயினா நான் வந்து சினி ஃபீல்ட்ல இருக்கேன். சோ அது எதிரிங்க தொல்லை அந்த மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு எது நிம்மதியா இல்லையோ அது எல்லாமே வந்து இங்க சாட்டிஸ்ஃபையா ஆயிருக்கு எனக்கு. சோ அம்பால நம்பினா உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே மாறும். கண்டிப்பா எனக்கு மாறி இருக்கு. சோ நீங்களும் நம்புங்க. நீங்க அம்பால வந்து நீங்க ஒரு தடவை பாத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வார வாரம் பார்க்கணும் பார்க்கணும், எப்படா அம்பால பாக்கலான்ட்டு நீங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. சோ கண்டிப்பா காளிகாம்பாள் அம்மா வந்து பார்த்து அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. கோயில் வந்து பாத்தீங்கன்னா பாரிஸ்ல அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் காளிகாம்பாள் கோயில் எங்க இருக்குன்னா சொல்லுவாங்க. தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் காளிகாம்பாள்னாவே கேட்டா சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம டே டைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலையில 5 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் வந்து 4 மணில இருந்து நைட் வந்து 10 மணி வரைக்கும் இருக்கும். அது செவ்வாய் வெள்ளியில ரொம்ப கூட்டமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்னமும் கூட்டமா அதிகமா இருக்கும். பிரத்திங்கரா வந்து இங்க வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனால சண்டே சண்டே ஹோமம்லாம் நடக்கும். சோ தவறாம வந்து நீங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. சோ வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமா இருங்க. அதுக்கு காளிகாம்பாள் அம்மா எப்பவுமே துணை இருக்காங்க. சோ எனக்கு துணை இருக்காங்க, உங்களுக்கும் துணை இருப்பாங்க. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சிவாச்சாரியார் அவருடைய காலத்திலிருந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த திருக்கோயில் வந்து சாதாரணமாக ஒரு கிராமத்து கோயில் மாதிரி தான் இருந்தது. அது படிப்படியாக சுவாமி சிவாச்சாரியார் அவருடைய குடும்பத்தினருடைய பிள்ளைகளுக்காக அந்த என்னுடைய திருக்கோயில் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே அம்பாவுடைய அருளை அனைவரும் வந்து பெறுகிறார்கள். அம்மனுடைய அருளை பெறுவதற்காக அனைத்து உலகத்திலிருந்தும் அனைத்து பகுதியிலிருந்தும் அனைவரும் வந்து அவருடைய வேண்டுகோளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அம்மனை வந்து நாங்கள் தரிசிக்கிறோம். நாங்களும் உடல்நலம் தேடி நலமோடு இருக்கிறோம். எங்கள் பிள்ளைகளும் நலமாக இருக்கிறார்கள். அனைவரும் அம்மாவை தேடி வருகின்ற அனைத்து பக்த கோடிகளும் சிறப்பாக இருக்கிறார்கள். காளிதாஸ் குருக்கள் அவர்களும் அவரோடு சொல்லாலும் நாங்கள் நன்றாகத்தான் இருக்கிறோம். அனைவரும் நல்ல முறையிலே வாழ வேண்டும், வாழ வேண்டும். இந்த புத்தாண்டிலே சேனல் எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி நாங்கள் விடைபெறுகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சென்னை காளிகாம்பாள் கோவில். இந்த காளிகாம்பாள் கோவிலுக்கு நான் ஒரு 22 இயர்ஸா வரேன். எவ்ரி ஃப்ரைடே வருவேன் மார்னிங். இப்ப ஒரு 1 இயரா இந்த கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் வர முடியல. ஆனா உண்மையாவே இங்க வந்துட்டு போனா ஒரு பயங்கர ரிலீஃபா இருக்கும். அம்பால பார்த்தா நம்ம அம்மாவை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மன நிறைவு தரும். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. வந்தது கொஞ்சம் லேட்டு. அம்மாவை பார்த்துட்டு வரேன். நன்றி. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பல்லாவரத்துல இருந்து நாங்க காளிகாம்பாளை தரிசனம் பண்றதுக்கு வந்து வந்தோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இவங்கள்ட்ட வேண்டியிருந்தோம்னா நம்ம நினைச்ச காரியங்கள் கைகூடும். என்ன நினைச்சு வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நமக்கு அம்பாள் அருள் புரிவாங்க. புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்து.
இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயிலுங்க இது. இந்த வெள்ளிக்கிழமைனா ரொம்ப விசேஷம். இது ரொம்ப பழைய கோயில். ஒரு 1000 2000 கோயில் சொல்றாங்க. மராட்டிய சிவாஜி வந்து இங்க கும்பிட்டு போறதா ஒரு வரலாற்று இது இருக்கு. அவர் கும்பிட்டு போயிட்டு ஜெயிச்சிருக்காரு போர்ல நிறைய வாட்டி. சோ அதனால ரொம்ப விசேஷமான கோயில். நினைச்சு அதுக்கு பிரச்சனை இருக்காங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கோயில் ரொம்ப சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது. அம்மாவோட சக்தி பெரிய வாழ்ந்த சக்தியா இருக்குது. அம்மா நிறைய அற்புதம் செய்யறாங்க. இது மாதிரி எல்லாருக்கும் நிறைய செய்யணும் காளிகாம்பா. ஏன்னா அது எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கும்போது நான் அந்த அம்மா என்னை அழைக்கிறாங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சிறப்பாக பண்டிகை கொண்டாடலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.